நமது tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
பிரியாணி ஸ்டால் போடுறவங்க, இந்த சின்ன சின்ன வியாபாரம் பண்றவங்களுக்கு வண்டி சூப்பரா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கான வீடியோவில் நம்ம டாடா மேஜிக் தான் பார்க்க போறோம். ஒரு மல்டி பர்பஸ் வெஹிக்கிள்னு சொல்லலாம்.
2010 மாடல், பிறவிலேருந்தே ஒன் போர்டு, டி போர்டு surrender எதுவுமே கிடையாது. இன்ஜினில் வந்து ஆயில் ஸ்டிக்கை ஒரு நாளும் ஆயில் அடிக்காது, புகை அடிக்காது. டாட்டாவில் நான் இவ்வளோ தெளிவான இன்ஜினை பார்த்தே கிடையாது, அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம டாடா மேஜிக் தான் பார்க்க போறோம். ஒரு மல்டி பர்பஸ் வெஹிக்கிள்னு சொல்லலாம். ஸோ வண்டியோட கண்டிஷன்ஸ் எப்படி இருக்கு, பட்ஜெட் என்ன சொல்றாங்க அப்படிங்கிற எல்லா டீடைல்ஸும் ஒன் பை ஒன்னா வந்து பார்க்க போறோம். நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டி ஷோரூம்ல தான் இருக்கு. லொகேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம், தென்காசி டு திருநெல்வேலி போகக்கூடிய மெயின் ரோட்ல பாவூர்ச்சத்திரத்துல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு கீழ்ப்புறமா கிளப்பா ஒரு விளக்கு அப்படின்னு சொல்லி வரும். அதுக்கு கீழ்ப்புறமா அவங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ ரவி அண்ணாட்ட இந்த வண்டியோட ஃபுல் டீடைல் கேட்கலாம். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த வண்டி டாடா மேஜிக்னு சொல்லலாம். மல்டி பர்பஸ்ல ஒரு சூப்பரான வண்டி, ப்ளஸ் உங்களுக்கு டாப் கேரியர் முதற்கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இந்த வண்டியோட ஒரு ஒரு டீடைல்ஸையும் அண்ணாட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா சொல்லுங்கண்ணா.
2010 மாடல், பிறவிலேருந்தே ஒன் போர்டு, டி போர்டு surrender எதுவுமே கிடையாது.
பக்கா ஒன் போர்டு,
பக்கா ஓன் போர்டு வண்டி. வண்டி TN 76 number, எங்கள் லோக்கல் நம்பர். ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
ரெண்டே ஓனர்.
ரெண்டே ஓனர். வர்றவங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸு காமிச்சு கொடுத்துடலாம்.
சூப்பர், ஓகே. நம்மளே எடுத்து கொடுத்துடலாம் எஃப்சி இன்சூரன்ஸ்.
ஆமாம், எஃப்சி இன்சூரன்ஸ் நம்மளே எடுத்து கொடுத்துடலாம். வண்டி டயர் ஃப்ரண்ட் ரெண்டு பார்த்தீங்கன்னா 80% இருக்குது. பேக் டயர் ஒரு 40% இருக்குது.
ஓகே, வண்டியோட அவுட்லுக் அப்படியே பாருங்க எப்படி இருக்குன்னு.
வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குது.
வண்டி நம்பர் நம்ம தென்காசி நம்பர் தானே.
ஆமாம், TN 76 Sankarankovil registration number.
இப்போ வண்டி எடுக்க வர்றவங்களுக்கு நம்ம வந்து இது பண்ணி கொடுத்துட்றோம். எஃப்சி வந்து 5 வருஷம் எஃப்சி பண்ணி கொடுத்துறோம்.
ஆமாம், எஃப்சி இன்சூரன்ஸும் கரண்ட் பண்ணி 1 இயர் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
இன்சூரன்ஸு கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். கேரியர் நம்பர் இப்போ நம்மலாம் போட்டதா இல்லை கஸ்டமரே போட்டதா?
கஸ்டமர் போட்டது தான்.
ரெண்டு ரெண்டு டயருமே
ரெண்டு ரெண்டு டயருமே 80% இருக்குது.
ஓகேண்ணா. இது பக்கா ஒன் போர்டு தான்,
பக்கா ஒன் போர்டு, பிறவிலேருந்தே ஒன் போர்டு தான். வண்டி வந்து ஒரு முறுக்கு வியாபாரி வச்சுருந்தது தான். வியாபாரத்துக்கு யூஸ் ஆகும்.
முறுக்கு வியாபாரி. ஓகே, ஆ
அப்புறம் நிறையா யூஸ். ஒரு காய்கறி கடை, சின்ன மளிகை கடை எதுவும் வச்சுருந்தாங்களும், இல்லை கொத்தனார் கையாள் இந்த லேபரை கூட்டு போகிறது கூட யூஸ் ஆகும். 10 பேர் தாராளமாக போகலாம்.
சூப்பரா. ஆ கண்டிப்பா. இந்த இன்ஜின் பற்றி சொல்லி ஆகணும்னா, இன்ஜின் வந்து இதில் வந்து ரெண்டு டைப் ஆஃப் இன்ஜின் வருது. இதில் என்ன இன்ஜின் இருக்கு?
இது இன்ஜின் பார்த்தீங்கன்னா சாதா இன்ஜின் தான், சென்சார் எதுவுமே வராது. 2 சிலிண்டர் இன்ஜின்.
2 சிலிண்டர் தான்.
ஆமாம், டீசல்.
ஓகே, மைலேஜ் என்ன கிடைக்கும் இதெல்லாம்?
மைலேஜ் 18-20 வரை எதிர்பார்க்கலாம். 10 பேர் தாராளமாக போகலாம்.
ஓகே, இதில் பின்னாடி நம்ம சீட் போடணும்னாலும் சீட் போட்டுக்கலாம்.
சீட் போடணும்னா போட்டுக்கலாம், பேபி சீட் போடணும்னாலும் போட்டுக்கலாம்.
இல்லை லக்கேஜ் வைக்கணும்னா லக்கேஜ் வச்சுக்கலாம்.
ஆமாம்
இல்லை அந்த சீட்டை கலத்தியாச்சுன்னா குடோன் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், எல்லா பொருளை ஏற்றி இறக்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
பொருட்களை அள்ளி போட்டு இந்த பிரியாணி ஸ்டால் போடுறவங்க, இந்த சின்ன சின்ன வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு வண்டி சூப்பராக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணா. இப்போ எப்படியும் நம்ம ஜெயமாருதியில் கண்டிப்பாக நல்ல ரேட் சொல்லிங்கன்னு தெரியும். இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம், பெஸ்ட்டு ப்ரைஸாக கண்டிப்பாக இருக்கணும்.
ரேட்டு கம்மியாக
ஃபுல்லாகவே சைடு எல்லாமே அந்த கூண்டு மாதிரி போட்டிருக்காங்கண்ணா.
ஆமாம், பாடி கட்டினது. இதில் தார்பாயும் வரும்.
பாடி கட்டினது தார்பாயும் வரும்.
இதில் பாடி கட்டினது.
ஓகே, உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆனால் மார்க்கெட் ப்ரைஸை விட எப்படியும் ஜெயமாருதி ப்ரைஸ் பெஸ்ட்டாக இருக்கும். வண்டி அதுக்கேற்ற மாதிரி இன்ஜின் பேர் சொல்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லி தான் எடுக்க வந்திருக்கோம். ஆனால் இன்ஜின் நல்லா இருக்குமா நல்லா இருக்குமான்னு ஒரு 3 வாட்டி கேட்டோம். இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி உள்ளே காமிச்சிருங்க, அவங்க வரவங்க தெரிஞ்சுக்கிட்டுன்ட்டாப்ல. ஸோ நம்மளே ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டாப்ல. ஸ்டார்ட் பண்ணதே எப்படி இருக்குன்னு பாருங்க. வண்டி ஸ்டார்ட் ஆயிருச்சு.
உச்ச உரியாச்சு.
அப்படியே லைவாகவே பாருங்க. இன்ஜின் வைஸ் பார்க்கும்போது நல்லா பக்காவாகவே வந்துருக்கு வண்டி.
இன்ஜினில் வந்து ஆயில் ஸ்டிக்கை ஒரு நாளும் ஆயில் அடிக்காது, புகை அடிக்காது. டாட்டாவில் நான் இவ்வளோ தெளிவான இன்ஜினை பார்த்தே கிடையாது. அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது வண்டி. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,95,000 ரூபா தான். எஃப்சி இன்சூரன்ஸ் காமிச்சு கொடுத்து 2010 மாடல், 2 ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது.
1,95,000 தான்.
அதுவும் எங்களுக்கு லோக்கல் நம்பரு. வாங்க, நேரில் வாங்க, ரேட்டு கம்மி பண்ணி தரேன்.
இதுலேயே நெகோசியபிள் கட்டாயம் இருக்குது.
கண்டிப்பாக பண்ணிக்கலாம்.
ஸோ வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களோட Contact நம்பர்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். எடுத்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு சாதா இன்ஜின் நல்ல மெயின்டெனன்ஸில் இருக்கக்கூடிய வண்டி வேணும்னு நினைக்கிற உங்களுடைய நண்பர்களுக்கு மஸ்ட்டாக ஷேர் பண்ணுங்கள். ஒரு மல்டி பர்பஸ் முக்கியமாக நீங்கள் சின்ன சின்ன தொழில் பண்ணுறவங்களா இருக்கலாம். ஆம்னி எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆம்னியை விட எனக்கு அப்டேட்டடாக கொஞ்சம் உள்ள ஸ்பேஸ் நிறைய வேணும், நிறைய பொருட்கள் எடுத்துகிட்டு போகணும், ஒரு சூப்பரான இன்ஜின் வைஸ் தேடுறேன் அப்படின்னா இந்த வண்டிக்கு நீங்கள் வந்து அப்டேட்டடாக மாறிக்கலாம். இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் விசிட் பண்ணுங்கள், செக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக அந்த வண்டியை வந்து பேசி வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு தரமான ரிவ்யூ சந்திப்போம். நன்றி.
நன்றி.